இப்போ நீங்கள் என்னென்ன பயிர்கள்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய நிலத்தில் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ விகித விகித அடிப்படையில் பண்ணியிருக்கிறீங்க?
முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியில் என்ன நெல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்கே வந்து அதிகப்படியாக பொன்னி பயிர் வைக்கிறாங்க. அதை விட்டால் கோ ஐம்பத்தி ஒன்று, என்எல்ஆர் இந்த மாதிரி வந்து ஒட்டு ரக பயிர்களை பயிர் வைக்கிறாங்க. அந்த மாதிரி நெல் தான் நாங்கள் இயற்கை முறையில் பண்ண முடியுமான்னு முயற்சி செஞ்சோம். நல்ல மகசூலும் கிடைச்சிது, நல்ல வருவாயும் கிடைச்சிது. ஆனால் அதில் இருந்த சிக்கல் என்னென்னா, நாங்கள் பயிர் வச்சோம்னா அந்த பயிரை எடுத்துகிட்டு போய் லோக்கலில் இருக்கிற ரைஸ் மில்லில் கொடுத்துட்டு ரொம்ப விலை குறைவான ஒரு விலையை பெற்று அது மூலியமாக தான் நம்ம வாழ வேண்டிய நிலைன்னு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இதான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம வந்து பாரம்பரிய நெல்லை பயிர் வச்சா என்ன, ஏன் நம்ம பாரம்பரிய நெல்லை பயிர் வைக்கிறத விட்டு இங்கே இவங்களோட ஒட்டு ரகத்தெல்லாம் பயிர் வைக்கணும் நல்லா யோசித்து பாரம்பரிய ரகமான முத முறையாக நம்ம பாரம்பரிய ரகமான மாப்பிள்ளை சம்பா வச்சோம். எட்டு ஏக்கர் இருக்குங்க. அந்த எட்டு ஏக்கருக்கு மாப்பிள்ளை சம்பா போட்டோம். மகசூல் வந்து எட்டு ஏக்கரில் எனக்கு வந்து ஒரு இரநூறு மூட்டை கிடைச்சிது மாப்பிள்ளை சம்பா. ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி மூட்டை எனக்கு கிடைச்சிது.
பாரம்பரிய நெல் ரகத்தெல்லாம் நெல்லாக விற்றா லாபமா, இல்லை விதை நெல்லாக விற்றா லாபமா, இல்லை அரிசியாக மாற்றி அதை வேல்யூ அடிஷன் பண்ணி விற்றா லாபமா?
நெல்லாக விற்ற வந்து எங்கேயுமே லாபம் இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து வாங்குறவங்க வந்து வியாபாரியாக தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, எப் எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அப்போது முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலயமா விதைகளை பரப்புங்க. அப்படி இல்லையா நீங்கள் வேல்யூ ஆடட் பண்ணி செய் செய்யுங்க. அப்படி வேல்யூ ஆடட் பண்ணிங்கன்னா நானூறுரூபா விற்கிற ஒரு நெல் நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் அளவுக்கு வேல்யூ ஆடட் பண்ண முடியுது. அது நேரடியாக மக்கள்கிட்ட கொடுக்கும்போது அவங்களும் சந்தோஷப்படுறாங்க, விலை கம்மியாக கிடைக்குதுன்ட்டு, ம நமக்கும் அதிக லாபம் கிடைக்குதுன்ட்டு நம்மளும் சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் அப்படி என்னென்னலாம் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக விற்றீங்க, உங்களுடைய அனுபவத்தை பகிருங்க.
இப்போது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா மானவரியில் வேர்க்கடலை பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து எண்ணெய் வித்துக்களாக மாற்றினேன். எண்ணெயை ஆட்டி அருகில் இருக்கிற மக்கள்கிட்ட கொடுத்தேன். அவங்க வந்து மற்ற செக்கு கடையில் விட கம்மியாக கிடைக்குதுன்ற சந்தோஷத்தில் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. புண்ணாக்கு வந்து லோக்கலில் இருக்க மக்கள் வந்து மா மாட்டுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப தரமான புண்ணாக்கு அப்படின்றதுனால திரும்ப திரும்ப கேட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட எதுவுமே ஸ்டாக் இருக்காது. சொன்னோம்னா அடுத்த அடுத்த நாளே கா தீர்ந்துடுது.
அரிசியை எப்படி நீங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக விற்றீங்க?
அரிசி பார்த்தீங்கன்னா அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த இங்கே வந்து பா எல்லாமே நவீனமயமாக்கப்பட்ட அரிசி ஆலைங்க இங்கே நம்ம எங்கே எடுத்துன்னு போய் நெல் கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அரிசியில் இருக்கிற முக்கியமான சத்தான நார் சத்தையே எடுத்துடுறாங்க. அங்கே தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதை விற்பனையும் பண்ண முடியல. மக்களுக்கு சத்தான பொருள் கொடுக்கலாம் தான் நம்ம விவசாயத்துக்கே வந்தோம். ஆனால் சத்தான பொருள் கொடுக்க முடியல. என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஒரு சில குறிப்பிட்ட அரிசி ஆலையில் மட்டும் தோல் மட்டும் நீக்கி தராங்க, அப்படிலாம் செமி பாலிஷ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். செமி பாலிஷில் எனக்கு நான் நினச்ச மாதிரியே வந்தது. சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருந்தது, நல்ல ருசி இருந்தது, ரொம்ப சத்தும் அதில் கிடைச்சது.
இந்த நெல்லை அறுவடை பண்ண மறுக்கணமே நீங்கள் அரிசியாக மாற்றுறீங்களா, இல்லை ஏதாவது இருப்பு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசியாக மாற்றுறீங்களா?
இல்லை, இப்போது நெல் அறுவடை பண்ண உடனே அரிசியை மாற்றக்கூடாது. ஏன்னா அந்த அரிசி வந்து சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்காது. குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் வச்சுருப்போம். ஆறு மாதம் வச்சுருக்கோம் வ வச்சுருந்தா தான் அந்த நெல்லை வந்து அரிசியாக மாற்றுறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதை மாற்றினா கூட நம்ம சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ உடனடியாக நம்ம காய வச்சு அரிசி ஆக்கிட்டோம்னா அது அதிகப்படியாக உடையும். அதிகமாக உடஞ்சிச்சின்னா நமக்கு வந்து லாபம் சுத்தமாக இருக்காது, நொய் ஆகிடும். நொய் ஆயிடுச்சுன்னா அது பெரும்பாலும் மாட்டுக்கு மக்கள் வந்து நொய் அரிசி அதிகமாக விரும்புறதில்ல. அதனால் ஒரு ஆறு மாத காலம் மினிமம் வந்து ஆறு மாத காலம் நம்ம ஸ்டாக் வச்சோம்னா அரிசி நல்ல தரமான அரிசி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து உடையிறதுக்கு கம்மி கம்மியாகும்.
செயற்கை விவசாயம் பண்ணுற மற்ற சாதாரண விவசாயம் பண்ணுற அந்த விவசாயிகளுக்கும் படிச்சுட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு நிலம் வைத்திருக்கிற இளைஞர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிறைய இளைஞர்கள் வந்து விவசாயத்தை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படிங்க, எங்கே வேணால் போய் வேலை செய்யுங்க, ஆனால் உங்களுடைய சொந்த தொழிலை கொஞ்சம் கவனிங்க. உங்கள் அப்பா உங்களை வந்து இயற்கை விவசாயம் செஞ்சு காப்பாற்றிருப்பாரு. அந்த விவசாயத்தை காப்பாற்ற ஆள் இல்லை. நீங்கள் தான் வந்து உங்கள் தந்தைகளுக்கோ உங்கள் தாய்களுக்கோ உதவி செஞ்சு அந்த விவசாயத்தை தூக்கி நிறுத்தணும். எதுவும் தெரிலண்ணா.
இப்போ விவசாயம் லாபகரமான தொழில்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதை மற்றவங்களுக்கும் சொல்லுவீங்களா?
விவசாயம் பார்த்தீங்கன்னா லாபகரமான தொழில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் விவசாயத்தை விட்டு வெளியே போக முடியல. ஏன்னா அவங்களுக்கு அது வாழ்வாதாரமாக போச்சு. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் செய்கிற அதே பயிர் அதே தொழிலை நீங்கள் செய் செய்கிறீங்க, ஆனால் எல்லாரும் செய்கிற அதே வே வேலை வேலையை ஏன் நீங்கள் செய்கிறீங்கன்னு கேட்குறேன். ஒன்று கரும்பு, அப்படி இல்லைன்னா நெல், இது ரெண்டுத்து மட்டுமே நம்பி இருக்காதீங்க. பல பயிர் பல சாகுபடி பண்ணிங்கன்னா தான் ஒன்றுத்துல நஷ்டம் அடைஞ்சாலும் இன்னொன்றுத்துல லாபம் கிடைக்கும். இன்றைக்கி தக்காளி பத்து ரூபா விற்குது, ஆனால் ஒரு காலத்தில் ஐம்பது ரூபா விற்றுது இல்லையா? அப்போது இன்றைக்கி தக்காளி மட்டுமே நம்பி பயிர் வச்சோன்னா ஒரு காலத்தில் நஷ்டமாகும், ஒரு லாபமாகும். ஆனால் பல பயிர் சாகுபடி பண்ணோன்னா தொடர்ந்து ஏதோ ஒன்று கைவிட்டால் ஒன்று கை கொடுக்கும், ஒன்று கைவிட்டால் ஒன்று கை கொடுக்கும். அப்படி போ அப்படி பல பயிர் சாகுபடி பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு பணிவான வணக்கம். எனது பெயர் தரணிவேந்தன். என்னுடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட் தாலுக்கா விண்ணமங்கலம் பக்கத்தில் குடிசைகர் தான் என்னுடைய கிராமம். எங்கள் அப்பா அம்மா விவசாயம் பார்த்துருந்தாங்க. நான் வந்து ஒரு டென்த்து ஸ்டாண்ட் படி வரைக்கும் கிராமத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து சென்னைக்கு வந்துட்டேன். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு சென்னையோட பரபரப்பான வாழ்க்கை வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக வாழணும், இயற்கையோட ஒன்றி வாழணும் ஒரு புரிதல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அதில் என்ன என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் விவசாயத்தை பற்றி ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்பா அம்மா ஏற்கனவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அப்பா அம்மா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் கிராமத்தில் விவசாயம் விவசாய குடும்பம் தான் என்னுடைய. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த வேலை கொஞ்சம் எளிமையாக இருந்துச்சு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து எல்லாரும் ஒரே வகையான பயிர் தான் பண்ணுவாங்க. ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டால் வேர்க்கடலை, இல்லை நெல் பண்ணால் நெல், கரும்பு பண்ணால் கரும்பு, வாழை, இந்த மாதிரி எல்லாம் எல்லா விவசாயிகளும் ஒரே வகையான பயிர்கள் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து விற்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும், விற்ப விவசாயத்தும் எளிமையாக பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து விவசாயம் பண்ணலான்னு வந்துட்டேன். ஆனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு எனக்குள்ளே. அப்போ போது முதல்ல வந்து அனுபவம் நல்லா அனுபவம் ஆகிடும், முதல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறம் மற்ற பயிருக்கு போவோம்னு சொல்லிட்டு அப்போது ஆரம்பத்தில் வரும்போது நார்மலாக எங்கள் அப்பா வந்து அப்போ வந்து மருந்து வாங்கி போகிறது கூட வசதி இல்லாத டைம். அப்போது எளிமையான முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மானாவாரி பயிர், வேர்க்கடலை, எள் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் கூட சேர்ந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் அப்போ படிச்சுட்டு இருந்தேன். இப்போ அப்பாவுக்கு அம்மாவுக்கு உதவியாக இருந்துன்னு படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து அந்த விளைபொருட்கள் வந்து கொண்டு போய் கமிட்டிலையோ மண்டிலையோ வேறு ஏதாவது ஒரு வியாபாரிக்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ அன்றைக்கி என்ன விலையோ அந்த தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணுறோன்னா இப்போது அதுக்கு உரம் கொடுக்கறது, உழவு ஓட்டுறது, களை எடுக்கிறது, அப்புறம் எலிகள் பன்னிகள் இருந்து அதோட அதை க அதை க பராமரித்து அந்த விளைபொருளை கொண்டு வரும்போது அதுக்கான போதிய விலை கிடைக்கல அப்படின்னும் போது மிகப்பெரிய கஷ்டமும் நஷ்டமும் எங்களுக்கு மிகப்பெரிய இதுவாக இருக்குது. நம்ம இது எப்படி நம்ம வருமானம் தர மாதிரி எப்படி இதை நம்ம தொழிலாக கொண்டு போகிறது, இது நம்ம வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ உழைப்பு இருக்க இவ்வளோ பணம் போடுறோமே, அடுத்த போகத்துக்கு அதுலேருந்து சேவிங்ஸ் சொல்லிட்டு ஒரு ரூபா எடுத்து வைக்க முடியல. அடுத்த போகத்துக்கு அம்மாவோட நகை அடகு வச்சு எங்கேயாவது கடனை வாங்கி விதை நெல் வாங்குறதுக்கு கூட இன்ன வரைக்கும் கடன் வாங்கி தான் ஒவ்வொரு விவசாயம் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு போகமும் ரொட்டேட்டாக நடந்துட்டு தான் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும், ஒரு வருமானம் தரத தொழிலாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் தினசரி நம்மளுக்கு வருமானம் வருமானம் இப்போ எல்லாமே வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ம பணப்பயிர் மரப்பயிர் அந்த மாதிரி மாற்றி பண்ணுறாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தினசரி வருமானமாக இருக்கணும் அப்படின்ற அப்போ அந்த வருமானம் தரத்துக்கு வேறு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது கீரை பற்றின ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ கீரை வந்து நான் சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே இங்கே இருக்கிற பகுதியில் வந்து ஒரு பத்து வகையான கீரை விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை, அரைக்கீரை, புளிச்சக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, புளிச்சக்கீரை, புதினா, இந்த மாதிரி ஒரு பத்து வகையான கீரை இங்கே இருக்கிற பகுதி மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற கீரையாக இருந்துச்சு. ஸோ அதை செலக்ட் பண்ணி நம்ம கையில் போட ஆரம்பித்தேன். போட்டுட்டு மறுபடியும் அதே ரொட்டேட் தான், கமிட்டியில் போடுறது, மார்க்கெட்டில் போடுறது, அந்த மாதிரி உற்பத்திக்கான காசு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்பயும். ஸோ அப்போ வேறு என்ன பண்ணலான்னு யோசித்த போது அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க ஸ்கூல், காலேஜு, அப்புறம் பார்க்கு, உழவர் சந்தை, இந்த மாதிரி பகுதியில் எடுத்தாந்து விற்க ஆரம்பித்தேன். அப்போ நல்ல வரவேற்பு கிடைச்சிது. இன்றைக்கி நான் நாளைக்கு நூறு கட்டு விற்க போகிறேன்னா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். சரி, எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறத விட அதுக்கு மறுநாள் மறுபடியும் கீரை கொண்டு வரும்போது அதை வாங்கி சாப்பிட்ட கஸ்டமர் சொல்கிறாங்க, உன் கீரை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மா கையில் சாப்பிட்ட அந்த ஒரு சுவை எனக்கு கிடைச்சிது, ரொம்ப சாப்பிட சாப்பிட அருமையாக இருந்துச்சு. அதை விட ஒருத்தர் வந்து சொன்னாங்க, கூரை ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோமா தம்பி, ரொம்ப அருமையாக இருந்துச்சு உன் கீரை, எனக்கு ரெகுலராக தினமும் கீரை கொடுத்தா கூட நான் வாங்கிப்பேன் அப்படின்னாங்க. என்னால் வந்து அங்கே ரெகுலராக பண்ண முடியல. ஸோ அது பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லிட்டு என் லேண்டை வந்து நான் பார்ட் பார்ட்டாக பிரிச்சுட்டேன். தினசரி கீரை வர மாதிரி ஒரு ஒரு ஏக்கரில் பிரிச்சுட்டேன். ஒரு பத்து சென்ட்டில் இன்றைக்கி இன்றைக்கி பத்து சென்ட்டில் கீரை போட்டோன்னா ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு பத்து சென்ட், இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு பத்து பத்து சென்ட்டு, இந்த மாதிரி பிரித்து தொடர்ந்து கீரை வர்றதுக்கான வேலைகளை வந்து நான் ஸ்டடி ஸ்டடி பண்ணிட்டேன். ஸோ நான் பண்ண டைம் வந்து அது அதிகமான மழையும் இல்லை, அதிகமான வெயிலும் இல்லை, அதுக்கேற்ற ஒரு ஒரு காலத்தில் பண்ணேன். கரெக்டாக எந்த பட்டம் நான் சம்பா பட்டம் இதே தான் ஆணி பட்டத்தில் பண்ணேன், எனக்கு கை கொடுத்துச்சு. ஸோ அது கீரை பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா மூவிச்சு, நல்லா சக்ஸஸ், வெற்றிகரமான ஒரு கீரை விவசாயியாக இருந்தேன் அந்த டைமில். கீரை கீரை வந்து உற்பத்தியிலேருந்து விற்பனை வரைக்கும் எனக்கு என் என்னுடைய பார்வையில் நடக்கும்போது அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு வாய்வாக இருந்துச்சு. ஏன்னா நானே உற்பத்தி பண்ணுறேன், நானே தான் மக்களுக்கு கொடுக்குறேன், அவங்க நேரடியாக பார்க்குறேன், மறுநாள் பார்க்குறேன், அவங்க நல்ல ஃபீட்பேக் தராங்க. ஸோ மேலும் மேலும் எனக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருந்துச்சு விவசாயத்துக்குள்ள. அப்புறம் கீரை மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியுமா, வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய கிணறு வந்து சரிஞ்சு போச்சு. அந்த டைமில் கீரை பண்ணிகிட்டு இருக்கும்போது டோட்டலாக என்னுடைய கிணறு சரிஞ்சு தண்ணிக்கு வாட்டர் சோர்ஸ் இல்லாத ஆகிப்போச்சு அந்த டைமில். ஸோ என்ன இப்படி இப்படி ஒரு இயற்கை சீற்றம் நடந்து போச்சு, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மானாவாரியாக வேர்க்கடலை போடலாம், மழை நம்பி செய்யலாம் அப்படின்ற ஒரு டைம் அது மானாவாரி பயிர்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து வேர்க்கடலை போட்டேன். டோட்டலாக என்னுடைய மூணு ஏக்கர் நிலத்துலேயும் ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டேன். அப்புறம் பக்கத்தில் லீஸுக்கு எடுத்தும் கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டாச்சு. ஸோ போட்டோடனே அந்த போகம் வந்து எனக்கு இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டை கிடச்சிது ஒரு ஏக்கருக்கு. ஸோ நல்ல விளைச்சல் கிடைச்சாச்சு எனக்கு. இந்த வேர்க்கடலையும் என்ன பண்ணலாம், இதை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் எடுத்துப்பாங்க வாடிக்கையாளர்கள். இது அதிகமாக எப்படி கொடுக்குறது, எப்படி விற்கிறது அப்படின்ற யோசனை இருக்கும்போது மறுபடியும் நம்மளுக்கு அந்த அந்த பாயிண்ட் தான் வருது, கமிட்டியோ மண்டியோ அப்படி தான் வருது. ஸோ மறுபடியும் அதை வேறு என்ன பண்ணலாம் அப்படின்ற யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட கேட்டேன், கீரை சாப்பிட்ட மக்கள்கிட்ட, கீரை கொடுத்த மக்கள்கிட்ட கேட்பேன், நீ எண்ணெயாட்டு கொடுப்பேன், நாங்கள் எடுத்துக்கிறோம், மரச்செக்கு எண்ணெய் வந்து ரொம்ப உடம்பு ஹெல்த்தாச்சு, ரொம்ப நல்ல விஷயமாச்சு, இயற்கை விவசாயம் பண்ணுற, இயற்கையாக விளைவிக்கிற, அதை இன்னும் மரச்செக்கில் ஆட்டி கொடுத்தா இன்னும் நல்ல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டாங்க. ஸோ என்னுடைய வேர்க்கடலை மொத்தமாக நான் வந்து செக்காடி எண்ணெயாக மாற்றிட்டேன். புண்ணாக்கு வந்து வில்லேஜில் மாட்டுக்கு வாங்கிட்டாங்க, பால் மாட்டுக்கோ உழவு மாட்டுக்கோ புண்ணாக்கு விற்றாச்சு. எண்ணெய் வந்து நான் ஸ்டாக் வச்சுக்கலாம், ஏன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஸ்டாக் வச்சு விற்றுக்கலாம். எனக்கு எண்ணெயும் கெட்டு போகாது, நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸும் கிடச்சிது மக்கள்கிட்ட இருந்து. கீரையை விட வேர்க்கடலை கொஞ்சம் லாபகரமாக தெரிஞ்சிச்சு. இன்னொன்று வந்து கீரையில் என்ன மைனஸ்னால் அன்றைக்கே விற்றாகணும் எல்லா கீரையும், விற்கலனா வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் ஃபுல்லாக கீரையை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு வேர்க்கடலை மட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் எக்ஸ்ட்ரா லேண்ட் லீஸுக்கு எடுத்து அதுக்கப்புறம் கூலிக்கு ஆட்டி, ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட மிஷின் எந்த இதுவும் கிடையாது. நான் வேர்க்கடலை உற்பத்தி பண்ணுவேன், மிஷினில் கூலிக்கு ஆட்டுவேன், அதுக்கப்புறம் தான் அதை நான் விற்பனை கொண்டு வருவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேர்க்கடலை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வாடிக்கையாளர்கள் அதிகமானாங்க. அப்புறம் வந்து என்னோடய லேண்டும் நான் இன்க்ரீஸ் லீஸுக்கு எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ பண்ணி அதுக்கப்புறம் மிஷினை சொந்தமாக போட்டு இங்கே வேர்க்கடலை தான் மெயினாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இப்போ வந்து எண்ணெய் வித்துக்கள் வந்து இப்போது மிகப்பெரிய மக்களுக்கு வந்து எதனால் நிறைய நோய் வருதுன்னா எண்ணெய் வித்துக்கள் தான். பாம் ஆயில் அது இதுன்னு கண்ட கண்ட ஆயில் சாப்பிட்றாங்க, கொலஸ்ட்ரால், பிபி அதுன்னு என்னென்னவோ வருது. ஸோ ஹெல்த்தியான ஒரு ஃபேட் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா வந்து இந்த விளை விளைபொருட்களை கிடைக்கிற எண்ணெய் வித்துக்கள் தான். எள் எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், இதுதான் வந்து தாவரத்துலேருந்து வர எண்ணெய் மட்டும்தான் வந்து ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு தேவையான ஃபேட்டு உடம்புக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய விவசாயம் நிறைய வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி இந்த ஒரு பொருளை கொடுக்கும்போது எனக்கு வந்து ஒரு விவசாயம் இல்லாமல் ஒரு வியாபாரி, நல்ல வியாபாரியாக இருக்க அப்படின்ற போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தவங்க வந்து சென்னையில் சில ஆர்கானிக் ஷாப்ஸ் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க கிணறு சரிஞ்சதுலேருந்து அந்த கிணறு கட்டுறதுக்கு, அப்புறம் நான் விவசாயத்தை டெவலப் பண்ணுறதுக்கு, என்னுடைய விளைபொருட்கள் விற்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அந்த விளைபொருட்களுக்கு என்ன விலை வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மரை கேட்பாங்க. இப்போ யாருமே அந்த கொஸ்டின் கேட்குறதில்ல. என்னை அன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ, அந்த பொருளோட குவாலிட்டி என்னமோ, அது எப்படி உற்பத்தி பண்ணாங்க, எவ்வளோ செலவு பண்ணாங்க, அந்த கவலை யாருக்குமே இல்லை. ஆனால் இவங்க வந்து இந்த இந்த ஷாப்ஸில் வந்து ஒவ்வொரு போகம், இந்த போகம் எனக்கு வந்து நாற்பது மூட்டை விளையாண்ட இடத்துல நாலு மூட்டை தான் விளைஞ்சிருக்கு, ஸோ இதுக்கு எதாவது உங்களால் சப்போர்ட் பண்ணணும்னா அந்த மாதிரியே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க ஆரம்ப கட்டத்தில். இன்றைக்கி வந்து நான் கீரை ஒரு போகம் கீரை பண்ணுவேன், ஒரு போகம் காய்கறி பண்ணுவேன், ஒரு போகம் வேர்க்கடலை பண்ணுவேன், ஒரு போகம் வந்து நெல் பண்ணுவேன். ஸோ இப்படியா மாற்றி மாற்றி பயிர்களை பல பயிர் பண்ணுறது மாற்றல வந்து ஒரு அனுபவமாக இருக்குது. எந்த ஒரு பயிர் பண்ணாலும் என்னால் விற்க முடியும், அதை வந்து லாபகரமாக பண்ண முடியும், ஒரு சத்தான பொருளை கொடுக்க முடியும் அப்படின்னும் போது எனக்கு இந்த துறையை விட வேறு எந்த துறை போனாலும் அந்த மன நிம்மதி தருமான்றது மிகப்பெரிய சந்தேகம் தான். போன வருஷம் மானாவாரி பயிராக வேர்க்கடலை போட்டவங்க ஒவ்வொரு ஏக்கருக்கும் இருபதுலேருந்து நாற்பது மூட்டை கிட்ட எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த மானாவாரி பயிரில் பயிர் பண்ணவங்க மூணு மூட்டை, ரெண்டு மூட்டை, நாலு மூட்டை, அஞ்சு மூட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக மிகப்பெரிய ஒரு விளைச்சல் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது இந்த வருஷம். சரியான நேரத்தில் மழை இல்லை, சரியான நேரத்தில் வந்து வெயில் காயலை, அப்புறம் வந்து மண் வந்து சரியான பதத்தில் இல்லை. ஸோ இந்த ஒரு மூணு காரணத்தால் இயற்கை சீற்றத்தினால இந்த முறை ஏகப்பட்ட லாஸ் விவசாயிங்களுக்கு. இதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான அதுக்கு பராமரிப்பு செலவு இருந்துச்சோ அதே தான் இந்த வருஷம் பண்ணாங்க. அதை உழவு ஓட்டுறதுலேருந்து, அதுக்கு உரங்கள் கொடுக்கறதுலேருந்து, இயற்கை உரங்கள் கொடுக்கறதுலேருந்து, மற்ற ப இலைகள் மற்ற தொல்லைகளிலிருந்து காப்பாற்றுலேருந்து, களை எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலைகளும் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்களோ அதை தான் இந்த வருஷமும் செஞ்சாங்க. ஆனால் சரியான நேரத்தில் மழை இல்லாததுனால முப்பது நாற்பது மூட்டை விளைய வேண்டிய இடத்துல மூணு நாலு மூட்டை விளைஞ்சிருக்கு. ஸோ இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் விவசாயம் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஸோ இதை வந்து இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அது நம்ம லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, மறுபடியும் அடுத்த அடுத்த விளைச்சலுக்கு தயாராக இருக்காங்க. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி விவசாயிங்களை ஒரு சோர்வான நிலையை தள்ளிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து இயற்கை ஒரு பக்கம் சப்போர்ட் கொடுக்கலனாலும் வாங்கி சாப்பிட்ற மக்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தா ரொம்ப இன்னும் விவசாயிகள் ஆர்வமாக வேறு பல பயிர்கள் பண்ணுறதுக்கும் வேலைகள் செய்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்னுடைய லேண்டில் விளை வச்ச வேர்க்கடலை வந்து விற்பனைன்னு கொண்டு வரும்போது நிறைய பேர் விரும்பி கேட்டது என்னென்னா, நீங்கள் மரச்செக்கில் ஆட்டி கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ மரச்செக்குன்ற வார்த்தை எனக்கு புதுசு. அப்போ வந்து மரச்செக்குன்னு ஒரு விஷயமான்றது தெரியாது. அப்புறம் விசாரித்து பார்க்கும்போது எங்களோட டவுன் சைடில் வந்து மரச்செக்கு வந்து ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு கடைக்குள்ளே போயிட்டு இந்த இப்போ வேர்க்கடலை ஆட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவரும் ஆட்டி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை பிரித்து புண்ணாக்கு ஒரு மா மாட்டுக்காகவும் எண்ணெய் வந்து மக்களுக்காகவும் பிரித்து விற்றுட்டேன். ஸோ அப்போ விற்கும் போது எனக்கு அந்த ச ஒரு செக்கு பற்ற புரிதல் கிடச்சிது. ஏன்னா வந்து மற்ற செக்கு இரும்பு செக்கோ வேறு ஹை ப்ரெஷர் மிஷினோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கூல் ப்ரெஷர் மிஷின் வந்து மரச்செக்கு மிஷின் வந்து ரொம்பவே ஸ்லோ ப்ராசஸிங் தான். ரெண்டுமே உட்டு தான். கீழே இருக்கிற அடி மரம் வாகை மரம்னு சொல்லுவாங்க, அதுவும் உட்டு தான். மேலே இருக்கிற உலக்கை அது ரெண்டு உட்டு தான். ஸோ இது வந்து ஒரு பொறுமையான ரொட்டேட்டாக சுற்றும் போது அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து ரொம்ப டெம்பரேச்சர் ஆகாமல் அதில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதை அப்படியே தக்க வச்சு அந்த அந்த பிரித்தல் முறையை வந்து தக்க வச்சு கொடுக்குது. ஸோ இது வந்து மரச்செக்கில் ஸ்லோ ப்ராசஸ் மூலம் நடக்கிற ஒரு விஷயம். இது இந்த மாதிரி ப்ராசஸ் மூலம் நம்ம அதை ஒரு பிரித்து வேல்யூ ஆட் பண்ணுறதுனால அது சமையலும் ருச ருசியாக இருக்குது, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ ஸோ இதை நம்ம வந்து இது இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு இந்த நல்ல எண்ணெய்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் ஃபஸ்ட்டு கூலிக்கு ஆட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதே இடத்துல வந்து ஒரு மிஷின் லீஸுக்கு எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சொந்தமாக ஒரு மிஷின் போட ஆரம்பித்தேன். இப்போ வந்து இரும்பேட்டில் வந்து இந்த இடத்துல வந்து நான் என்ன என்னோடய மிஷினை சொந்தமாக பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து நான் பெரும்பாலும் மேக்ஸிமம் எண்ணெய் வித்துக்கள் வந்து எல்லாமே சென்னைக்கு தான் அனுப்புகிறேன். இங்கே கொஞ்சம் குறைவாக தான் விற்பனை ஆகும். ஏன்னா இங்கே இருக்க எல்லாருமே விவசாயிங்க தான், எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் வேர்க்கடலை போடுவாங்க, எல்லாரும் செக்காடி எண்ணெய் வச்சுப்பாங்க. அதனால் எண்ணெய் தேவைகள் இங்கே இருக்காது. ஸோ எல்லாமே வந்து சென்னை அப்புறம் வெளியே இடத்துல தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு இங்கே பஸ் வசதி இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டிங் வசதி இருக்கிறதுனால நான் இங்கே மாமாவோட இடத்துல கடை கட்டி இங்கே பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் நிறைய இயற்கை விவசாயிங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு பயிற்சி தரேன், அவங்க பொருட்கள்லாம் எடுத்து விற்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன். என்னுடைய பொருட்கள் விற்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தராங்க. ஸோ அதுக்கே ஒரு நல்ல இடமா இருக்கிறதுனால இந்த இடத்துல பண்ணிகிட்ருக்கேன்.
அடுத்த கட்டமாக இப்போது ஒவ்வொரு விஷயமும் இப்போது நிறைய போராட்டங்கள் நடக்குது விவசாய சம்பந்தமாக. அது அது வந்து எந்த ஒரு போராட்டத்துக்கும் ஒரு விடை விடை கிடைச்சதான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது என்ன காரணம்னா விவசாயிங்கிட்ட யாருக்கிட்டையுமே ஒத்துமை கிடையாது. நீங்கள் இப்போ நெல் பயிர் போட்டால் அந்த நெல் பயிர் போடுவாங்க, மாற்றாக வேறு எதுவும் சிந்திக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இல்லாத விவசாயிங்க தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் ஒன்றிணைச்சு இந்த சில விஷயங்கள்லாம் வந்து புரிய வச்சு இந்த மாறுதலாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒன்றுபடு உழவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழு ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த குழுவோட நோக்கம் என்னென்னா, எந்த ஒரு விவசாயம் இருந்தாலும் விளைபொருளை வந்து என்ன விலைக்கு விற்கிது வரைக்கும், யார் சாப்பிட்றாங்கன்ற வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். விவசாயம் பண்ணால் மட்டும் போகாது, உன் பொருளை விற்க உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீ அந்த தொழில் வந்து லாபகரமாக செய்ய முடியும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ அதுக்காக தான் ஆரம்பித்தேன் இந்த கம்பெனி. இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கிட்ட சேர்க்கணும் தான் என்னுடைய குறிக்கோள். ஸோ அப்படி சேர்த்துட்டுனா வந்து விற்பனைக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. விரும்பி சாப்பிட்றாங்க, நல்ல பொருளை கொடுக்குறோம், நிறைய பேர் தேடி வராங்கன்னும் போது நம்ம மாறி தான் ஆகணும் அப்படின்னும் போது ஸோ நிறைய பாரம்பரிய விதைகள்லேருந்து பாரம்பரிய ரகங்கள்லேருந்து ப பழைய மெத்தேட்ஸ் என்னென்ன இருக்கோ, பழைய உரங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொண்டு வந்து நான் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். என்னுடைய நிலத்துல நான் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஒவ்வொரு பயிற்சிக்கும் கொடுத்து நான் என்னுடைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன மாதிரியான வளர்ச்சி கொடுக்குது, என்ன மாதிரியான நம்மளுக்கு ஈல்டு கொடுக்குறத நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற மற்ற விவசாயிகளுக்கு வந்து சஜஷன் பண்ணுறது. இப்போ வந்து டோட்டலாக ஒரு மூணு நாலு கிராம் வந்து வேர்க்கடலை மட்டுமே நான் மாற்றி வச்சுருக்கேன். எங்கள் ஊர் பக்கத்தில் மானாவாரியாக போடுவாங்க, எப்போவுமே கண்டினியூஸாக போடுவாங்க. அவங்களுக்கு வந்து பஞ்சகாவம் கொடுக்குறது, ஜீவாமிர்தம் கொடுக்குறது, தேமூர் கரைசல் கொடுக்குறது, ரொம்ப எளிமையான செலவுகள் என்ன இருக்கோ அந்த எந்த மருந்து ரொம்ப செலவு கம்மியாக இருக்கோ அதெல்லாம் அவங்களே செய்ய வச்சு, பூச்சி வெரைட்டிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கோமியம் எடுத்து அடிங்க போதுன்னுவேன். இல்லைன்னா இலைத்தழைகள் ஆடு மாடத்தெல்லாம் இலைத்தழைகள் ஊற வச்சு அதை ஸ்ப்ரே பண்ணுங்க போதும். இது மாதிரி செலவு என்னென்ன குறைக்க குறைய குறைக்க முடியுமோ அதெல்லாம் குறைச்சி அவங்களுக்கு செலவே இல்லாமல் இயற்கை விவசாயத்தில் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நிறைய மாற்றிட்டுருக்கேன். ஸோ இன்னமும் நிறைய மாற்றணும். வேர்க்கடலை மட்டும் இல்லாமல் எல்லாமே எல்லா நெல்லுலேருந்து கரும்புலேருந்து வாழை அந்த மாதிரி எல்லா விவசாயம் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயம் மாறுறது தான் அந்த நோக்கம் தான். அதுதான் இந்த கம்பெனி. ஃபஸ்ட்டு வந்து நான் விவசாயத்தில் வரும்போது அப்பா அம்மாவுக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. இவன் என்ன படிக்க வச்ச படிக்க சென்னைக்கு அமிச்சா திரும்ப இங்கேயே வரானே, நம்ம புள்ள வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு கொஞ்சம் ஸ்டைலாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க்கு, இல்லை ஒரு பேங்க் ஒர்க்கு, இல்லை ஏதோ ஒரு கம்பெனி ஒர்க்கு, இல்லை ஒரு காலேஜ் ஒர்க்கு, ஏதோ ஒரு ஒர்க்கு கொஞ்சம் நீட்டாக இருப்பாங்களேன்னு பார்த்தா இவனும் சாணியால் போகிறேன், மாடு மேய்க்க போகிறேன், இப்படி மண்ணு கொத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரானேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. ஸோ ஒரு ரெண்டு வருஷம் வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துன்னு அவங்க கூட தான் இருந்தேன். அவங்க உழைப்பும் வாங்கிட்டு என்னோடய உழைப்பும் போட்டுட்டு ஒரு லாபம் இல்லாமல் கூட தான் இருந்தேன். ஸோ அந்த ரெண்டு வருஷம் தாண்டி பிறகு தான் அவங்க புரிஞ்சாங்க, மற்ற வேலையை விட இது ரொம்ப வந்து அவனுக்கு வந்து சுதந்திரமாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, ஒரு நல்ல வருமானம் தர வேலையாக மாற்றிருக்கான்னும் போது அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குது. ஸோ அதே போல் தான் எல்லா பெ பெற்றவங்களும் நினைக்கிற, எல்லா பெற்றோர்களும் நினைக்கிறது தான், தன் பசங்க வந்து மற்ற துறை துறையில் இருந்தால் நல்லா இருப்பாங்க, நல்ல வருமானம் கிடைக்கும், ஒரு லைஃப்பில் ஒரு செட்டிலாக இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் விவசாயம் நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெடியாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து அது ஒத்துக்க மாட்றாங்க. ஸோ அந்த இந்த மாறுதல் நிறைய பேர் வந்தாச்சு. இப்போ வந்து எம்பிஏ படித்தவங்களாம் மாடு பண்ண வச்சுருக்காங்க, எருமை மாட்டை பண்ண வச்சுருக்காங்க, மீன் பண்ண வச்சுருக்காங்க. இவ்வளோ ஸ்டூடெண்ட்டு, இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து விவசாயத்தை இயற்கை விவசாயத்து மூலியம் அதை சார்ந்த தொழில் மூலியம் நிறைய பேர் வராங்க. ஸோ இதில் வந்து இன்னும் நிறைய பேர் வரணும். ஏன்னா வந்து இப்போ ஊருக்கு ஒரு ஊரில் எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் பண்ணுறாங்க. அது வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த மாதிரி இப்போ மற்ற வேலையும் பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் பிடிச்ச தொழில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச வேலையை பாருங்கள், எது வந்தாலும் பாருங்கள். உங்கள் உங்கள் நிலத்துல, உங்கள் சொந்த நிலத்துலையோ லீஸ் லேண்ட்லையோ உங்கள் பயிற்சியாக, உங்கள் அனுபவத்துக்காகவும், நீங்கள் மாறுறதுக்காகவும், இல்லை உங்கள் வீட்டு உணவுக்காகவாவது நீங்கள் கொஞ்சம் எடுத்து இயற்கை விவசாயத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப விரும்பி கேட்டிருக்கேன் எல்லாரையும். ஒரு விவசாயம்னா விவசாயம் மட்டும் பண்ண பண்ணிட்டு முடியாமல் இந்த விற்பனை வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு விவசாயிகளுடைய கனவு. ஆனால் இந்த வரைக்கும் அந்த விவசாயிகளால் விவசாயத்தை பார்க்குறதே பெரிய வேலையாக இருக்குது, அது விற்பனை கொண்டு வர முடியல. ஆனால் இந்த விளைபொருட்கள் நல்ல விற்பனை கிடைச்சா கண்டிப்பாக விவசாயிங்க இன்னும் மேலும் மேலும் விவசாயத்தை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நிறைய விவசாயிங்க வந்து விவசாயத்தை விட்டு போயிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு சரியான நேரத்தில் மழை இல்லை, சரியான விளைச்சலுக்கான காசு இல்லை. ஸோ அதை எந்த டைமில் எந்த பயிர் பண்ணி எந்த எது டிமாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வந்து பழைய விவசாயிகளுக்கு கிடையாது. அதனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நிறைய இடம் போகிறாங்க, நிறைய வராங்க, எந்த விஷயம் என்ன நிறைய தெரியுது. அதனால் விவசாயத்தை விவசாயத்தை வந்து இளைஞர்கள் கையில் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக இந்த இயற்கை விவசாயம் ஒரு பெரிது மாறுதல் கொண்டு வரும். நான் கொஞ்சம் ஒரு பயத்தில் தான் வந்தேன் விவசாயத்தில், நம்ம இதில் பண்ண முடியுமா, அச்சீவ் பண்ண முடியுமா, வருமானம் பண்ண முடியுமான்னு வந்தேன். ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் தம் காட்டினேன் வந்து அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சு, இதை விட நம்ம இன்னும் பல மடங்கு விவசாயம் செய்யலாம், பல ஏக்கர் பண்ணலாம், நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா பல வெளிநாடுகள் எடுத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக பண்ணுறாங்க விவசாயத்தை. ஒரு இரநூறு ஏக்கர் கூட அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். ஸோ அவங்க மேன் பவர் இங்கே இருக்கிறது வந்து ரொம்ப மேன் பவர் தான் தேவைப்படுது. மிஷினரி ரொம்ப குறைவு இங்கே இருக்குது, அவங்க இங்கே ரொம்ப மிஷினரி குறைவு. ஸோ விவசாயத்தை விவசாயம் தான் பண்ணணும், ஏறு தான் ஓட்டணும் அப்படி மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்கு என்ன பொருட்கள் என்ன மாதிரி மிஷினரிகள் கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் எளிமையான வேலையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைகள் வந்து யங்ஸ்டர்ஸ் கையில் எடுத்தால் விவசாயத்தை இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிற வேலைகளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் எளிமையாக மாற்றுற ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சுன்னா விவசாயத்தை இன்னும் இன்னும் சுலபமாக செய்யலாம். எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க விவசாயம்னா ஹார்ட் ஒர்க்கு, வேர்வை சிந்தணும், ரொம்ப கஷ்டம், கண்ணு முழிக்கணும், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு விளையாட்டாவோ ஒரு இயந்திரத்தை கூடவோ அழகாக பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த ஒரு இயந்திரத்தையும் மனுஷனுடைய வேலைகளை குறைக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிச்சா விவசாயத்தை இன்னும் எளிமையாக பண்ணலாம்.